Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நானும் நலமாக இருக்கேன். நான் இப்போ கிச்சனுக்கு வந்துட்டு சமையல் பண்ணுறதுக்கு என்ன சமையல் பண்ணலாம்னு நினைக்கும் போது எங்கள் பையன் 9 மாதம் வெளியூரில் இருந்துட்டு இப்போ தான் வந்து, மம்மி எனக்கு அங்கே உள்ள உப்பு உரப்பு காரம் எல்லாமே சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு, கொஞ்சம் நான்வெஜ்ஜில் ஏதாவது கொஞ்சம் கார சாரமாக பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு இன்னும் அந்த சிக்கன் குழம்பு தவிர ஒன்றும் தெரியாது. பெப்பர் சிக்கன் பண்ணுங்க, சூப்பராக பண்ணுங்க, கொஞ்சம் சுள்ளுன்னு மிளகு தூக்கி போட்டு பண்ணுங்கன்னு சொன்னனால நானும் பல யூடியூப் பார்த்து ஒன்று ஒன்றா இவங்க இதை போட சொல்கிறாங்க, அவங்க அதை போட சொல்கிறாங்க, நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டு அதெல்லாம் நிப்பாட்டி போட்டுட்டு ஓடி குடு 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 குடுன்னு போய் ஒரு அரை கிலோ சிக்கனை வாங்கிட்டு வந்து நல்லா சூப்பராக கழுவியாச்சு. சரிங்களா? அதனால் நானே எனக்கு தெரிஞ்ச மாதிரி பெப்பர் சிக்கன் பண்ண போகிறேன். பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு 1/4 கிலோ வெங்காயம் எடுத்து நிறைய குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் சிலவங்க வந்து பெப்பர் சிக்கனில் வந்து தக்காளி போடுறதில்ல. நான் எதுக்கு தக்காளி எடுத்துருக்கேன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிரேவியும் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு அதனால் ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். பின்ன அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு எல்லாம் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டேன். இந்த ஏன் இஞ்சி பூண்டு இந்த கலரில் பார்க்காதீங்க, இதில் மத்தியானம் வந்து நம்ம மிளகாத்தூள் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதோட கலர் தான் பிங்க் கலர் ஆகிட்டு, அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. அதுக்கு அடுத்து அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தெரியுதுங்களா? மிளகு, பெருஜீரகம், ஜீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம சமையல் பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி பெப்பர் சிக்கன் பண்ணணும்னு எனக்கு கொஞ்சம் ஐடியா தாங்க. சரிங்களா? நானும் உங்களை பார்த்து கற்றுக்கிறேன். வாங்க இப்போ அடுப்பு பக்கத்தில் போகலாம். கடாயை வச்சாச்சு. இப்போ மங்களகரமாக நம்ம சட்டியை வச்சாச்சு. சட்டியை தொட்டு கும்பிட்டுக்கலாம். பெப்பர் சிக்கன் பெப்பர் சிக்கன் மாதிரி வரணும், வேறு மாதிரி புளி குழம்பு மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு. சரிங்களா? ஏன்னா நான் சமையலில் முட்டாள், அதனால தான் நானும் குடும்பம் நடத்திட்டேன், பேத்தியும் பார்த்துட்டேன். இன்னும் சமையலில் ABCD கூட தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் பெப்பர் சிக்கனுக்கு ப்ளீஸ் கொஞ்சம் ஐடியா தாங்க, உங்களை பார்த்து நான் கற்றுக்கிறேன். ஓகே, அதுக்கு கொஞ்சோண்டு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஓகே, என் பையனுக்கு நிறைய எண்ணெய், ஆயில், மசாலா எல்லாம் நிறைய பிடிக்காது, இருந்தாலும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பெப்பர் சிக்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கூடுதல் ஊற்றினா தான் அப்படியே கோல்டன் கலரில் வரும். பெப்பர் சிக்கனுக்கு கடுகு போடணுமா வேண்டாமா தெரியலையே. நான் கடுகு போடாமல் பெருஜீரகமும் சின்ன ஜீரகமும் தட்டிடுவோம். கடுகு போட்டால் தானே குழம்புல மணம் வரும். தட்டுங்க கடுகை ஒரு ஸ்பூன். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ பெரிய ஜீரகம் சின்ன ஜீரகம் ரெண்டும் ஒரே கையில் எடுத்துட்டேன், அதையும் தட்டிடுவோம் இல்லையா. இப்போ கருவேப்பிலை, பின்ன வெங்காயம். இப்போ நம்ம வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு. அப்புறம் மசாலா ஒன்று ரெடி பண்ணி பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நல்லா அரைச்சிக்கலாம், பொடிச்சிக்கலாம். மசாலா நல்லா பொடிச்சாச்சு. வா, நார் மணம். நான் வந்து இதில் மிளகாத்தூள் எதுவும் யூஸ் பண்ணலை. மிளகாத்தூள் போட்டால் வந்து பெப்பர் சிக்கன் ரெட் கலர் ஆயிடும். அதனால் வந்து இந்த இஞ்சி பூண்டு கூட ஒரு 2 பச்சை மிளகா விட்டு அரைச்சிட்டேன். சரிங்களா?
இப்போ வெங்காயம் நல்லா சுருண்டு வந்துட்டு இந்த ஒரே ஒரு தக்காளியை போட்டுருவோம். தக்காளி இருக்கிற இடம் தெரியாமல் கிண்டு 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 கிண்டுன்னு தக்காளியை எங்கன்னு சாப்பிட்றவங்க தேடணும். அந்த மாதிரி தக்காளியை காணாம ஆக்கிடுவோம், சரிங்களா? அடுத்து நம்ம அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு 2 பச்சை மிளகாய் இதையும் போட்டிடும். இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் அந்த பச்சை இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகும். நான் இதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும்னு சொல்லி, சரிங்களா? நான் கண்டுபிடிப்பேன் என்ன தப்பு பண்ணேன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் மஞ்சத்தூள் போடணுமா வேண்டாமா? நான் செய்கிற தப்பை நீங்கள் எப்படி எனக்கு உணர்த்துவீங்க? என்ன செய்து போடட்டா வேண்டாமா, போடட்டா வேண்டாமா? போட்டுருவோம். என்கிட்ட முழு மல்லி இல்லை, முழு மல்லி இருந்தால் அந்த மசாலா கூட ரெடி பண்ணியிருக்கலாம். அதனால் அரைச்ச மல்லி 1 ஸ்பூன். ஓகே, அரைச்ச மல்லினா பவுட்ரு. உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு சமையல் பண்ணலான்னு நீங்கள் பெரிய பிகு காட்டுறீங்க, சொல்லியே தர மாட்டேங்கிறீங்க. ஆமாம், பேர் வேறு அம்மா இதை செய்யாதீங்க, அம்மா அதை செய்யாதீங்கன்னு கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணுறீங்க. கற்று தரலான்னு எனக்கு. ஆமாம், இப்போவாது கற்றுதாங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி நம்ம தக்காளியாக காணாமல் ஆக்கிட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை போட்டுருவோம். ஓகே, இப்போ பிரிஞ்சு கிடக்காங்க பார்த்தீங்களா நம்ம மசாலாவும் சிக்கனும். இதை நல்லா ஒன்று கூடி சேர்த்து கிண்டு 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 கிண்டிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு தண்ணி விடும், தண்ணி கக்கும். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். தண்ணி இது ஒன்றுமே நான் ஊற்றலை. ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள் தண்ணி இருக்கும். இப்போ வாங்க நம்ம சிக்கன் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா தண்ணி விடுன்னு, அது மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக தெரியும். ஃபஸ்ட் வந்து இந்த காது இருக்குது பார்த்தீங்களா, அந்த காது மறைச்சிக்கிட்டு இருந்தது பாருங்க. இப்போ இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி நல்லா சுண்டுட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ வெறும் நான் வெங்காயம் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டேன். இப்போ சிக்கன் நல்லா வேகட்டும். அடுத்து நம்ம ஒரு வேலை செய்யலாம். எங்கள் பையனுக்கு பேபி பொட்டோட்டா ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன செஞ்சேன், ஒரு அரை கிலோ பேபி பொட்டோட்டா வாங்கிட்டு வந்து வேக வச்சுட்டேன். சூடாக இருக்குது. இங்கே இருங்க பேபி பொட்டோட்டா இப்படி தான் இருக்குது. இதை நல்லா உப்பு போட்டு வேக வச்சுட்டேங்கிறது. அமுங்குனா இப்படி அமுங்குது பாருங்கள். இதை இப்போ ஃப்ரை பண்ணலாம். இதுவும் எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் ஒரே நாளில் ரெண்டு ரெண்டு பண்ணுறேன்னா இப்போ டைம் இருக்குன்னு பண்ணிடலாம். இப்போ பண்ணி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா அவருக்கு வேணும்போ நான் வேலைக்கு போனது எடுத்து சாப்பிடுவார் பார்த்தீங்களா. அதனால தான் அவர் கொஞ்சம் சாப்பாடு பிரியர், கொஞ்சம் ருசியாக கொஞ்சம் நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுவார். இப்போ ஃபுல்லாக பாருங்கள் இப்படி எடுத்துக்கிட்டேன். எங்கள் சின்ன பிரியர், எங்கள் சின்ன பையனும் இவரும் கொஞ்சம் சாப்பாடு பிரியர். இவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நான்வெஜ் பிரியர். சின்ன பையனுக்கு டிஃப்ரெண்ட் டிஷ்லாம் சாப்பிட ரொம்ப ஆசைப்படுவார். எங்கள் பெரிய பையன் அப்படி இல்லை, எது சாப்பாடு கொடுத்தாலும் அருமையாக சாப்பிடுவார். சாப்பாடில் குறை சொல்ல மாட்டார். சரிங்களா? இப்போ கடுகு ஜீரகம் வெடிச்சிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன்.
இந்த உருளைக்கிழங்குக்கு கண்டிப்பாக நம்ம தொலி நீக்கக்கூடாது, தொலியோட தான் சாப்பிடணும். அப்போ தான் வாயு பிடிக்காது. தொலியை நீக்கிட்டோன்னா கண்டிப்பாக வாயு பிடிக்கிற சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உருளைக்கிழங்க வந்து ஃப்ரை பண்ணும் போது தொலியோடே போட பாருங்க, சரிங்களா? கொஞ்சமாக மிளகாத்தூள், தனியா பவுடர், ஹல்தி பவுடர். இதில் உப்பு போட்டு வேக வச்சனால நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துக்கிறேன். பின்ன பெப்பர் வந்து கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த பெப்பருக்கும் அந்த பேபி பொட்டேட்டோக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா நம்ம கிண்டிக்கலாம், சரிங்களா? இதில் இப்போ மெயினாக ஒரு பொருள் போட போகிறேன். அந்த பொருள் போட்டாலே நல்லா மணமாக இருக்கும். யாருக்காவது உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாயு இருக்குன்னு பயந்தா அதை பொருளை சேர்த்துக்கங்க. இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் அதை போடலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு முக்கால் வேக்காடு நல்லா ஆகிட்டு, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லா பூண்டை ஒரு 5-6 பூண்டை எடுத்து ஒன்றும் பாதியமாக நச்சு இப்படி போட்டுருங்க. ஃபஸ்ட்டே போட்டால் வந்து பூண்டு ரொம்ப முருகிரும், ஒரு மாதிரி வாயில் கடிப்படும். அதனால வந்து இது நல்லா முக்கால் வேக்காடு இருந்துட்டு இது இறக்கறதுக்கு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் முன்ன பூண்டை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சா வந்தால் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். இப்படியே திறந்து வச்சு கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டுங்க. இப்போ இந்த சிக்கன் நல்லா வெந்துட்டு, எப்போவுமே இந்த அரைச்சி வச்ச மசாலா கடைசியில் தான் போடணும். போட்டுட்டு வேக வேக வச்சோன்னா ரொம்ப கசப்படிச்சிரும். இப்போ நம்ம அரைச்ச சீக்ரெட் மசாலாவை தட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிட்டு கலர் ஆகிட்டு கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்படி தூவி இறக்குனா மனம் சும்மா சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் செஞ்ச பெப்பர் சிக்கன் ரெடியா ரெடி இல்லையா, சரியா சரி இல்லையா, நான் பண்ணது கரெக்டாக சொல்லுங்கள். இப்போ நான் பெப்பர் சிக்கனும் ரெடி ஆகிட்டு நம்ம உருளைக்கிழங்கு பட்டாட்டா பேபி பட்டாட்டா ஃப்ரை ரெடி ஆகிட்டு. இது ரெண்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப்ஸ்டைல். இது கூட நான் கொஞ்சோண்டு ரைஸ் பண்ண போகிறேன், கொஞ்சம் சப்பாத்தி பண்ண போகிறேன். அதுவும் பண்ணி காமிச்சா வீடியோ பெருசாகிடும், நீங்கள் தள்ளி விட்டுருவீங்க. உங்களுக்கு இதில் வந்து சிக்கன் பிடிச்சிருக்கா, பேபி பொட்டேட்டோ பிடிச்சிருக்கா? ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். Tata bye bye, love you, see you. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி lifestyle. Tata bye bye, love you.